அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சிறுகதை பற்றி பார்க்கலாமா? வாசகசாலை இணையதளத்தில் இதை படித்தேன். தம்பி வசந்தி முனீஸ் எழுதிய சொடலி அப்படின்ற சிறுகதை. ஜேம்ஸ் பாண்டு படங்கள்லாம் பார்த்தோம்னா படம் தொடங்கும்போது ஒரு கிளைமாக்ஸ் மாதிரி ஒரு அதிரடியான காட்சியோட படம் தொடங்கும். படம் முடியும் போதும் அதே மாதிரி ஒரு அதிரடியான காட்சியோட முடியும். இந்த கதையும் எனக்கு வாசிக்கும்போது அப்படி ஒரு திரைக்கதையாக தான் இருந்துச்சு. தொடங்கும் போதே ஒரு செம்ம அதிரடியான ஒரு காட்சியோடு தொடங்குது. குழந்தைய தொட்டிலில் போட்டு, தூங்குகிற குழந்தைய தொட்டிலில் போட்டு சாம்பிராணி போடுறதுக்காக எய்த்த வீட்டில் கங்கல்றதுக்காக அப்போயோட போகிறா தங்கமணி. திரும்பி வந்து பார்த்தவ ஐயோ அம்மான்னு கத்துறா. என்ன இப்படி தொட்டியை பார்த்து கத்துறா? ஏன்னா ஒரு நல்ல பாம்பு படம் எடுத்து தொட்டியோட உரசி குழந்தையோட தலையோட மண்டையை உரசிக்கிட்டே நிற்கிது அந்த இடத்துல. அதை பார்த்துட்டு ஐயையோ என் பிள்ளை இப்படி பாம்பு நிற்கிதே என் பிள்ளைகிட்டேன்னு கத்திக்கிட்டு இருக்கால. என்ன அந்த பக்கத்தில் இருக்கிற சொடலி, அந்த ஊருக்கு புதுசாக வாக்கப்பட்டு வந்தவ சொடலி பார்த்துட்டு பயப்படாங்க பயப்படாங்கன்னு தான் கத்துறா. இன்னொரு கூட இருக்கிற பக்கத்து வீட்டு பொண்ணு ஆவுடை, யாராவது ஆம்பளையால் கூப்பிடுங்க அடிக்கணும் அப்படின்னதும், ஏன் ஆம்பளை தான் அடிக்கணும்னு இருக்கா, பொம்பளை அடித்தா ஆகாதா அப்படின்ட்டு அங்கே பக்கத்தில் நிற்கிற ஒரு சின்ன பையன்கிட்ட கவட்டையை வாங்குறா, குருவிவர். அதை வாங்கினதும், சொடலி சும்மா இரு சொடலி, ஏதாவது தப்பு ஆகி போச்சுன்னா நான் மற்ற பாம்புனா பரவாயில்ல, சார பாம்புனா நல்ல பாம்பு ஞாபகம் வச்சுக்கிட்டே இருக்கும், எத்தனை வருஷம்னாலும் விடாது வந்து நம்மளை கொத்தும் அப்படின்னு கத்துறா. பேசாமல் இருங்க பயப்படாதீங்க இருந்தாலும் எல்லாரும் தடுக்க பார்க்குறா. இருந்தாலும் உறுதியாக நின்று குறி வச்சு குறி பார்த்து நல்ல பாம்பை அடித்து மண்டையவே பிச்சு காலி பண்ணிடுறா. அப்போ ஓடி போய் தங்கமணி பிள்ளையை தூக்கிட்டு வந்து சமாதானமாயிடுறாங்க. இப்படியாக கதை தொடங்குது. எவ்வளோ ஒரு பரபரப்பான காட்சியோடு தொடங்குதுன்னு பாருங்கள். இப்போ அங்கே உட்காந்து இப்போ பெண்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே ஒருத்தன் ரோட்டை அளந்துக்கிட்டு நடந்து போய்கிட்டு இருக்கிறான் ஒரு ஆள். யார் இவன் அப்படின்னு சொடலி கேட்குறா. அவனா, அவன் பக்கத்து தெரு நம்ம நாட்டாமையோட மருமே, எப்போ இங்கிட்டு போகிறேன் அப்படின்னது. அவன் எதுக்கு இங்கே வர்றேன், நம்ம தெரு நாய் அந்த பக்கம் போச்சுன்றக்காண்டி அந்த தெருக்காரங்க கல்லை விட்டு எறிஞ்சு காலை உடச்சி விட்டாங்க. அவன் அந்த தெருக்காரன் எதுக்கு இங்கே வர்றேன், இதெல்லாம் கண்டிக்க மாட்டீங்களா? ஏ சும்மா இருப்பா, அவன் வந்து குடியார பையன், குடித்தா மட்டும் இங்கிட்டு வருவேன், மற்றபடி அவங்க தெருவில் தான் போவேன். குடித்தா மட்டும் இந்த பக்கம் வரான்னா அந்த தெருவில் அவனுக்கு ஏதோ வேலை இருக்குன்னு அர்த்தம். அவனை எப்படி இங்கே வர விடுறீங்க, அவனை விரட்ட வேணாமா, எதுக்கு பயந்துக்கிட்டு இருக்கீங்கன்னு சொடலி துள்ளுறா. பேசாமல் இருமா, அவன் போயிடுவேன் அப்படின்னதும் அவனுடைய அமைப்பாக சில விஷயங்களை காட்டுறாரு. தொட்டைக்கு மேலே ஏற்றி கட்டின கைலி, முறுக்கிய மீசை, போத சட்டையை கழட்டி நெஞ்சு முடி தெரிய வர்றது, இப்படியாக நடந்து போய்கிட்டு இருக்கிற ஒரு ஆள். அவன் போய் அந்த தெரு முக்கில் இருக்க கடைசி போய் தின்னு உட்கார்றது, அங்கே பீடி குடிக்கிறது, சையது பீடி, அது தீப்பெட்டிலைன்னா அங்கே இருக்க வீட்டில் கேட்டு வாங்கி பற்ற வைக்கிறது, இதுதான் அவனுடைய வேலை. குடி போதையில் இருந்தானா இப்படி செய்கிறது. இப்படியாக அந்த ஆளுக்கு ஒரு காட்சி அமைப்பு வச்சுட்றாங்க, நாட்டாமையோட மருமகன். அதுக்கடுத்து இவங்க ஆடு வளர்க்குறாங்க. அந்த ஆட்டில் ஒரு ஆட்டை காணா, தாயும் குட்டியவும் காணா அப்படின்றப்ப இந்த சுடலையும் அவள் புருஷ பூவனும் தேடி போகிறாங்க காட்டுக்குள்ளே. ஒரு இடமா தேடி போகிறாங்க. ஒரு இடத்துல கண்டுபிடிச்சிட்ற சுடலி. அப்போ தாயை ஆட்டை பிடிச்சி இவ சேலை முந்தானையில் கயிறு மாதிரி கட்டி இழுத்துக்கிட்டே வரா. கூடவே குட்டிகளும் நடந்துக்கிட்டு வரும்போது வழியில் ஒரு வெள்ளந்தி ஆட்டை ஒரு மலைப்பாம்பு சுற்றிக்கிட்டு இருக்கு அப்படின்னு அந்த இடத்துல எழுதியிருக்கிறார். எனக்கு படிக்கும்போது என்னடா மலைப்பாம்பு அப்படிங்கிற, இவ வந்து ஒரு கம்பை எடுத்து மலைப்பாம்பு ஓங்கி அடி அடின்னு அடித்ததும் மலைப்பாம்பு கத்தியது, வலி தாங்க முடியாமல் அப்படின்னு தான் எனக்கு பாம்பு கத்துதான்றப்ப எழுத்தாளர் அந்த இடத்துல இதை உருவகப்படுத்தி சொல்கிறார். அப்போ அடித்து அந்த மலைப்பாம்பை இழுத்து கொண்டாந்து தெருவில் போடுறா. போட்டதான் அந்த தெருவில் உட்காந்துருக்கு எல்லோரும் ஓடியாராங்க. ஐயோ என்னாச்சு, இது எதுக்கு இவனை தூக்கி அந்த இங்கே போட்டிருக்கா அப்படின்னப்ப அங்கே அவ அந்த வெள்ளந்தியாடுன்னு சொல்லப்படுற அந்த பெண் குயிலியோட மக கிடக்கிறா. அவளை போய் தூக்கிட்டு வாங்கினதும் அந்த அந்த அம்மா அந்த அந்த பிள்ளையோட அம்மா, அந்த மனநலம் பாதிக்கப்பட்ட பெண், இவன் தான் அந்த நாட்டாமையோட மருமகன் தான் குடி போதையில் அவளை போய் பண்ணிட்டான். அப்போ அவங்க ஓடுறாங்க, போய் கூட்டிகிட்டு ஒட்டு துணி இல்லாமல் கிடக்கிறா. அவங்க குயிலி போய் ஐயையோ என் பிள்ளை இப்படி பண்ணிட்டானே, வைத்தியக்கார பிள்ளைய இப்படி செஞ்சிட்டானே, உடம்பெல்லாம் ரத்தமாக இருக்கேன்னு பிள்ளைய கூட்டிட்டு அவள் வீட்டுக்குள்ளே போகிறான். போனதும் இவங்க என்ன செய்கிறாங்க, சொடலி தலைமையில் எல்லோரும் அவனை பிடிச்சி கட்டி வச்சிடுறாங்க. கட்டி வச்சதும் இங்கிட்ட ஒரு பேச்சு நடக்குது. உள்ளே வந்து அந்த அம்மா அவளுக்கிட்ட உடையை மாற்றிட்டு சாப்பாடு கருவாட்டு குழம்பு வச்சு கொடுக்குது, சாப்பிடுமா அப்படின்னது. ஏம்மா நீ போகிற, காட்டுக்குள்ளே போகாதம்மா, இருட்டுறதுக்குள்ளே வீட்டுக்குள்ளே வந்துடும்னு சொல்லியிருக்கேன்லம்மா. நான் வந்துடுறேம்மா இருந்தேன். அப்போ நம்ம சாமி சொல்லுச்சு, அந்த ஊர் தெய்வம் சொல்லுச்சான், உன் புருஷனையும் உன் பிள்ளையும் நான் ஓடி விட்டு போன உன் புருஷனையும் பிள்ளையும் நான் கொண்டு வந்து தர்றேன், எனக்கு ஒரு கெடா தரியா, ஒரு கரும்பு தரியா அப்படின்னு. ஒரு கரும்புனா ஒரு கெடாயின்னு அர்த்தம் போல் தரியான்னு கேட்டுச்சான். அப்போ நான் சொன்னேம்மா, ஒன்று நான் ரெண்டு கரும்பே தரேன், எனக்கு கொண்டு வந்து கொடுன்னு சொன்னேன். அப்போ தான் இந்த அண்ணன் பின்னாடி வந்து கடிச்சு விட்டாரு என்னைய அப்படின்னு சொல்கிறா. அப்போ இவ தாயும் அழுகிறா குயிலி, ஏம்மா ஒன்னே அந்த அண்ணன் கடிச்சான்னு கேட்குறப்ப ஆமான்னு சொல்லி அவளும் அழுகிறா. இதில் புரிஞ்சுக்கலாம் நம்ம. வெளியில் என்னென்னா அந்த தெருவில் கம்பில் கம்பத்தில் கட்டி வச்சுருக்கிறாங்க இந்த வெட்டும் பெருமாள் அப்படிங்கிற நாட்டாமையோட மருமகனை அந்த குடியார போய் அவன் தான் இப்போ சீரழிச்சது இந்த பொண்ணை. அப்போ ஊரே வந்து சுற்றி நிற்கிது, எப்படி இவனை விடலாம், இப்படி நம்ம பிள்ளைகளை இப்படி பண்ணுறானே அப்படின்னு பேசும்போது அந்த ஊரில் இருக்க தாத்தா மூத்தவர் ஒரு காக்கா முத்து அப்படின்றவர் வர்றார். வந்து சொல்கிறாரு, எப்பா வேணாம்ப்பா, அவனை அவுத்து விட்ருங்கப்பா, அவன் குடி போதையில் இருக்கான், அவனுக்கு இப்போ என்ன நடந்துச்சுன்னு கூட தெரியாது, விட்டா அவன் பாட்டுக்கு அவனே போயிடுவான், இது தெரிஞ்சு அவங்க வந்தாங்கன்னா போச்சுப்பா, நம்ம ஊரை அழிச்சு விடுவாங்க, நம்ம தெருவே அழிச்சு விடுவாங்க, நாசமாக போயிடும், வேண்டாம் அப்படிங்கிறாரு. இப்போ இந்த பிள்ளையெல்லாம் இளவட்ட பிள்ளையெல்லாம் வாக்குவாதம் பண்ணுது, தாத்தா சும்மா இருங்க, இப்படி விட்டுட்டு இருக்க முடியுமா, அவங்க வந்து இப்படி பண்ணால் நாளைக்கு எங்களை கை வச்சா என்ன ஆகுறத, பாவம் விவரம் தெரியாதவளை இந்த பாடு படுத்தியிருக்கானே அப்படின்றப்ப, இல்லைப்பா இது தேவையில்லாத பகை, அவங்க பெரிய ஆளுக, அவங்க வந்தாங்கன்னா வெட்டி அழிச்சு விடுவாங்க, நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது, நான்லாம் போய் சேர வேண்டியவன், எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, நீங்கள்லாம் வாழ வேண்டியவப்பா, வேணாம்ப்பான்னு அழுகிறாரு உட்காந்து. சரி தாத்தா பார்க்கலாம் பார்க்கலாம், இதுக்கு இருந்து எதிர்க்கிறதுக்கு என்ன வழின்னு சொல்லுங்க அப்படிங்கிறார். எதிர்க்கிறதுக்கு வழியா? அதாவது கல்லை விட்டு எரிஞ்சா ஓடுற நாயாக இருக்கக்கூடாது, கிளம்பி வந்து கொட்டுற தேனியாக இருக்கணும். அப்போ தான் 10 வீட்டுக்காரன் 100 வீட்டுக்காரனை எதிர்க்க முடியும். அதுக்கு நீங்கள் தயாராக ஒத்துமையாக இருப்பீங்களா, நாயாக இருக்க போகிறீங்களா, தேனியாக இருக்க போகிறீங்களா, முடிவு பண்ணுங்க, எங்கள் வீட்டில் போய் விளக்க பொருத்தி வச்சுட்டு வரேன்ட்டு போகிறார். அப்போ இந்த கூட்டம் சொடலி தலைமையில் ஒரு முடிவுக்கு வந்துடுது, தேனியாக எதிர்ப்போம் அப்படின்னு முடிவுக்கு வந்து கூட்டமாக உட்காந்துட்டாங்க எல்லாரும். ஏன்னா எல்லாருக்குமே இந்த செயல் தாங்க முடியல, அந்த பொண்ணை இப்படி பண்ணதும் சரி, அவனுடைய அட்டூழியங்களையும் தாங்க முடியாதனால இப்படி இருக்குது. அப்போ அந்த தாத்தா சொல்லியிருக்கார், ஏற்கனவே இந்த இது பேசும்போதே சொல்லுவார், எப்பா உன் மாமா வந்து நாட்டாம நாளைக்கு இவங்க சொல்லுவாங்க பஞ்சாயத்து அவர்கிட்ட வைப்போம் அப்படின்னு. அவன் என்ன பஞ்சாயத்து வைக்கிறீங்க, அவன் சோத்தாங்கையை விட அவன் உடம்புல இருக்க பீச்சாங்கையவே இழிவுன்னு நினைக்கிறவன், அவனா மனுஷனை சமமாக நினைக்க போகிறேன், அவன் வந்து தெரிஞ்சால் நம்ம எல்லாரையும் வெட்டி அழிச்சு விடுவான்ப்பா, வேண்டாம்ப்பான்னா சொல்லுவார். கடைசியில் இவங்க ஒத்துமையாக எதிர்ப்போம் அப்படின்னு நிற்கிறாங்க. அதுக்கு பிறகும் ஒரு சத்தம் கேட்குது தெருவில், நாய் குலைக்குது, அந்த கறி நாய், கால் உடஞ்ச கறி நாய் குலைக்குது. அப்போ யாரோ வர்றாங்கன்னு தெரிஞ்சு இந்த கூட்டம் அப்படியே உட்காந்துருக்கு. அந்த வெட்டும் பெருமாளுடைய அம்மா அவனுடைய தம்பிகள் 3 பேரோடு வர்றான், கூட ஆள்களோடு வர்றான். எல்லார் கையிலையும் வெச்சருவா, கட்டுக்கம்பு எல்லாம், வெட்டு கத்தி எல்லாம் இருக்குது. வர்றாங்க. வந்ததும் ஏன் இப்படி உட்காந்துருக்கேன்னு அவன் இந்த கூட்டத்தை பார்த்து கேட்குறான். அந்த அம்மா பேர் உச்சிமா காளி. கூட்டத்தை பார்த்து கேட்குறான். கேட்குறப்போ இவ சொல்கிறா, சொடலி, இந்த ஊருக்குள்ளே இந்த தெருவுக்குள்ளே ஒருத்தன் வந்து எங்கள் பொண்ணு அந்த குயிலி மகளை வந்து சீரழிச்சுட்டான் அப்படின்னு சொல்கிறான். அப்படியா, எந்த நாய் அது அப்படின்னு அசிங்கமாக திட்டிட்டு யார் அவன் இப்படி வந்து பண்ணியிருக்கான் அப்படின்னு வர்றான். நீங்களே பாருங்கன்னு அனுப்பி விட்றாங்க. உள்ளே வந்து அந்த பார்க்குற அந்த அந்த வெட்டும் பெருமாளோட அம்மா, இது ஏன் மயனில் ஏண்டி என் மயனையே அடையாளம் கட்டுறதுக்கு என்னையவே அனுப்புறீங்களா, இவ உறுத்தி இருக்கக்கூடாதுன்னு அசிங்க அசிங்கமாக பேசி எல்லாரையும் கூப்பிட்டு இவங்களை வெட்டி தள்ளுங்கடான்னதும் வந்தவங்க பூரா அருவா கத்தி அடிச்சு வெட்ட ஆரம்பிச்சுறாங்க. சண்டை நடக்குது. ஒரு போர்க்கள காட்சியே அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. அன்று அந்த இரவே வானம் இருட்டிக்கிட்டு இருக்கு, மழை எந்நேரம் கொட்டுற மாதிரி அந்த இரவு சூழலில் இந்த சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு.
கூரை கீரை வீடுகள், குடிசை வீடு எல்லாத்தையும் தீ வச்சு எரிக்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு ரொம்ப அழகாக இருக்கிற கூரையில் இருக்கிற எலிகள்லாம் பிச்சுக்கிட்டு ஓடுது. கண்முழிக்காத எலியெல்லாம் கருகி போகுது. ஆண் பூனையெல்லாம் தப்பிச்சு ஓடுது. பெண் பூனையெல்லாம் குட்டியில் தூக்கி இடம் மாற்றுது. அடகாத்த கோழி முட்டையை காப்பாற்றணும்னு அப்படியே எரிஞ்சு சாம்பலாகுது. இவ்வளோ விஷயங்களை அந்த இடத்துல பதிவு பண்ணுற ஒரு தீ பிடிச்சி எரியும் போது என்னென்ன நடக்கும், மனிதர்களுக்கு அப்பாற்பட்டு பெருசுக சின்னவங்க எல்லாம் இழுத்துக்கிட்டு ஓடுறாங்க. சிக்கிறவங்கெல்லாம் வெட்டுறாங்க, குத்துறாங்க, மண்டையை உடைக்கிறாங்க. இந்த பூவனையும் சொடலையும் கட்டி வச்சிடுறாங்க. கட்டி வச்சு, ஏன்னா அவள் சொல்கிறா, இவ சாதாரண பொம்பளை இல்லைடா, இவளை உரிங்கடா சட்டை, உடம்புல ட்ரெஸ் உடையெல்லாம் கழட்டி விட்டு தோலை உரிங்கன்னு சொன்னனால கழட்டி போட்டு அடித்து அவங்களையும் கொல்றாங்க. அந்த நேரத்தில் மழை இருட்டிக்கிட்டு இருந்த மழை கொட்டுனதுனால எரியிற வீடுகள் கொஞ்சம் அமர்த்தப்படுது. அதுக்கப்புறம் அவங்க போயிடுறாங்க. கொஞ்சம் அடிபட்டவன் நிறைய அடிபட்டவனுக்கு ஆறுதலாக காப்பாற்றி மருந்தை போட்டு இருக்கிறாங்க. இது அப்படியே நடக்குது. இந்த இதில் அந்த வெள்ளந்தி ஆடுன்னு சொல்லப்பட்ட அந்த பாதிக்கப்பட்ட பெண் காட்டுக்குள்ளே ஓடிடுறான். முதல் வந்து கெஞ்சி பாப்பா விட்டுருங்க சொடலியக்கா, விட்டுருங்க சொடலியக்கா, விட்டுருங்கன்னு கெஞ்சி பாப்பா அவளையும் அடித்து விரட்டிடுவாங்க. அப்போ காட்டுக்குள்ளே ஓடி ஒளிஞ்சிடுறான். அதன் பிறகு அவள் ஊருக்குள்ளே வர்றதே இல்லை. அந்த காட்டுக்குள்ளே இருக்கிற அந்த ஊர் தெய்வத்தின் கோயில் ஆலமரத்தில் துணியெல்லாம் வச்சுக்கிட்டு அங்கேயே இருக்கா. ராத்திரி ஆனால் அவளே எந்திரிச்சு சாமி ஆடுறது, சாமி ஆடிட்டு இருக்க இல்லாத வாத்தியக்காரங்களை கூப்பிட்டு இருளப்பனுக்கு வாசி அப்படின்னு சொல்லி வாசிக்க சொல்லி ஆடுறது, இப்படி சாமி ஆடிக்கிட்டே இருக்கிறான். நாட்கள் செல்ல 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 அந்த தாய் இருக்காளே எல்லாரையும் கொல்றதுக்கா படையோடு வந்தாலே அந்த தாய் வைக்கப்படப்பில் வக்கீல் எடுக்கும்போது மர்மமான முறையில் இறந்து போடுறான். வெட்டும் பெருமாள் சொடலி இறந்த அதே நாள் தலை வெட்டப்பட்டு சாகுறான். அதுக்கடுத்து அவனுடைய தம்பியெல்லாம் ஒவ்வொருத்தரும் மர்மமாக இறக்குறாங்க. கடைசி தம்பி ஒருத்தன் மட்டும் உயிரோடு இருக்கிறான். ஆனால் இந்த இதுக்கு பயந்து ஊரை விட்டு வெளியில் ஓடி போயிருக்கிறான். எங்கெங்கேயோ வச்சு மை போட்டு பார்க்குறது, குறி பார்க்குறது, சோழி பார்க்குறது எல்லாம் பார்த்துட்டாங்க. ஒரு பெண் தான் இந்த கொலைக்கெல்லாம் காரணம் அப்படிங்கிறாங்க. அப்போ எல்லாருக்கும் என்ன தெரியுது, சொடலி தான் பழி வாங்கிக்கிட்டு இருக்கிறா, அவள் பழி வாங்க ஆரம்பிச்சிட்டா அப்படின்னு சொடலி பேய்க்கு எல்லாரும் பயந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ இது யாருக்கும் தெரியாமல் அந்த வெள்ளந்தி ஆடு வேட்டையாடி கொண்டே இருக்கிறது அப்படின்னு கதையை முடிச்சிட்டார். செம்ம கதை. அந்த ஆதிக்க சாதி, அவருடைய அடக்குமுறை, அந்த வெறி, தப்பே செஞ்சு தான் பையன் தப்பே செஞ்சாலும் தான் பையன் அப்படின்றதும், அந்த பாதிக்கப்பட்டவர் அந்த சாதி வேறு சாதியாக இருக்கும்போது நம்ம செய்கிறதுல என்ன தப்பு இல்லைன்னு எவ்வளோ கொடூரமான வன்மமான மனிதர்கள், அவங்க மனசு அதை எடுக்கிற முடிவு, அதிகாரம் கையில் இருக்கிறப்ப கேட்க ஆள் இல்லாமல் இருக்கிறப்ப கொல்ல கூட துணிகிற மனிதர்கள் இருக்கிற கதைக்களத்தை எடுத்து அந்த இதை நமக்கு இந்த சிறுகதையில் கொடுத்துருக்கிறாரு. ஒரு சிறுகதை மாதிரி இல்லை, படித்து முடிக்கும்போது ஒரு படபடப்பு குறையாமல் முதல்ல தொடங்கி முடிக்கிற வரைக்கும் படபடப்பு குறையாமல் இழுத்துட்டு போகுது. அது மட்டும் இல்லை, முன்னரே சொன்ன மாதிரி ஒரு ஜேம்ஸ் பாண்ட் பட கிளைமேக்ஸ் மாதிரி எடுத்ததும் ஒரு பரபரப்பான காட்சி, அதுக்கு இடையில ஒரு பெரிய சண்டை காட்சி, முடியும் போதும் ஒரு பெரிய மர்மம், ஒரு திகிலூட்டும் மர்மத்தோட பல கொலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. சத்தம் இல்லாமல் ஒருத்தி அந்த பைத்தியக்காரின்னு சொல்லப்பட்டவ வேட்டையாடிக்கிட்டு இருக்கிறா. அப்படி கதை முடியுது. இன்று உங்களோடு சொடலி முனீஸ் எழுதிய, வசந்தி முனீஸ் எழுதிய சொடலி என்ற சிறுகதை வாசித்தது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.